ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் நடந்திருக்கக்கூடிய இந்த யுத்தத்தில் ட்ரம்ப் அவர்களும் புதின் அவர்களும் ஒரு டெலிஃபோனிக் கான்வர்சேஷன்ல ஈடுபடுறாங்க. ஒரு மணி நேரம் இந்த டெலிஃபோனிக் கான்வர்சேஷன் ஆனது நீடிச்சது. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா ஓகே, கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்டிவா இந்த பேச்சுவார்த்தைகளானது போச்சு, கூடிய சீக்கிரத்துல இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல ஒரு முக்கியமான மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலான்னு அமெரிக்கா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. ஆனா இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சு அடுத்த சில மணி நேரங்கள்ல ஆரம்பிச்ச ஒரு அட்டாக் ஆனது இப்ப வரைக்கும் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் எப்பவும் இல்லாத அளவுக்கு அந்த எஸ்கலேஷன்ஸ் அதிகப்படுத்தியிருக்கு. காரணம், ஒரு 800 டன் அளவுக்கு உக்ரைன் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்த ஆயுதங்களையும் ஏவுகணைகளுக்கு தேவையான அந்த வெடிமருந்துகளையும் ஒரே இடத்துல வச்சு நாங்கள் அழிச்சிருக்கோன்னு ரஷ்யா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தது மட்டும் இல்லாமல், இதுக்கு பதில் கொடுக்குற விதமா மாஸ்கோவில இருந்து ரொம்பவும் உக்ரைனோட எல்லையில இருந்து பார்த்தோன்னா ஒரு 1500 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதியை உக்ரைன் நேற்று நைட்டு ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுத்தை பத்தின தகவல்களை இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை Tamil Pokkisham TP Trendings. Russia Ukraine போர் ஆல்மோஸ்ட் 4 வருஷமா நடந்துட்டு இருக்கு. இது வந்து எப்போ முடியுன்ற கேள்விக்கு பதில் ரஷ்யாவுக்கும் தெரியாது, உக்ரைனுக்கும் தெரியாது. ஏன்னா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் நினைச்சிருந்தாருன்னா இந்த யுத்தத்தை எப்பயும் நிறுத்திருக்கலாம். ஓகே, ரஷ்யாவுக்கு சில லாசஸ் ஏற்பட்டாலும் பரவாயில்ல, லேண்ட் வைஸ் இடத்தை பிடிச்ச ரீதியில நமக்கு வெற்றி கிடைச்சிருச்சுன்னு அவங்க அந்த போரை நிறுத்திருக்கலாம். இல்ல உக்ரைனும் சரி, சில இடங்களை நம்ம இழந்திருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு மேல லாசஸ் நமக்கு எதுவும் வேணாம்னு அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா இந்த யுத்தத்தை நிறுத்திருக்கலாம். ஆனா ஒரு ஆடுபுலி ஆட்டத்தை விட மோசமான ஒரு ஆட்டம் இந்த உக்ரைனை பகடக்காயா மாத்தி நாட்டோ விசஸ் ரஷ்யான்ற ஒரு போக்குலையும் யூரோப்பியன் யூனியன் விசஸ் ரஷ்யான்ற போக்குலையும் நடந்துட்டு இருக்கு. இதுல நாட்டோன்றது அமெரிக்கா இல்லைன்னா வெறும் ஒரு எப்படி சொல்றது, அமெரிக்கான்ற துருப்புச்சீட்டு இல்லைன்னா சீட்டு கட்ட சரிச்ச மாதிரி மொத்தமா சரியக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனா யூரோப்பியன் யூனியன் இப்ப என்ன சுதாரிச்சிட்டாங்கன்னா, என்னைக்கா இருந்தாலும் அமெரிக்கா நம்மளை கை கழுவி விட்டுருவாங்க. அப்படி பாக்குறப்போ உக்ரைனை எந்த அளவுக்கு நம்மளால பூஸ்டப் பண்ண முடியுமோ அது எல்லா உதவிகளையும் பண்ணி இந்த உக்ரைனை காப்பாற்றணுன்றது அவங்களோட ஒரு முக்கியமான முடிவா இருக்கு. ஸோ இப்போ நாட்டோல அமெரிக்கா அல்லாத ஒரு கூட்டமைப்புனால யூரோப்பியன் யூனியன் மூலயமா, ஏன்னா அமெரிக்கா கிட்ட இருந்து மோஸ்டா எந்த ஒரு ஃபண்டிங்கும் இப்போ உக்ரைனுக்கு போறதில்ல, முழுக்க முழுக்க போயிட்டு இருக்க உதவிகள் எல்லாம் இந்த யூரோப்பியன் யூனியனால மட்டும்தான் பண்ணப்பட்டு இருக்கு. ஸோ அந்த விதத்துல பாக்குறப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாம் கூடிய சீக்கிரத்தில் முடிஞ்சிருன்றதான் எல்லாரோட கணக்கா இருந்துச்சு. ஆனா இது எல்லாத்துக்கும் நேர்மாறான விஷயங்கள் தான் இந்த ரஷ்யா உக்ரைன்ல நடந்துட்டு இருக்கு. இப்ப ட்ரம்ப் அவர்களோட அந்த ஒரு ஃபோன் காலுக்கு அப்புறமா எல்லாரும் எதிர்பார்த்தது சரி, ஏன்னா எப்பயுமே இந்த மாதிரி ஒரு ஃபோன் கால் நடக்குது, ரஷ்ய அதிபருக்கும் இந்த இடத்துல அமெரிக்காவோட அதிபருக்கும் ஒரு ஃபோன் கால் நடக்கிறப்போ அதுக்கப்புறம் ஒரு 2ல இருந்து 3 நாட்கள் ஒரு அமைதியானது நிலவும். இந்த அமைதி நிலவுறப்போ மேஜரா எந்த ஒரு ஸ்ட்ரைக்கும் நடந்துட்டு இருக்காது. ஆனா இப்போ இந்த கால் நடந்ததுக்கு அப்புறமா கார்கிவ் ஃப்ரண்ட்ல வச்சும் டான்பாஸ் ரீஜன்ல இருக்கக்கூடிய அவுட் அண்ட் ஸ்கர்ட்ஸ் பகுதிகளில் வச்சும் 2 முக்கியமான அம்யூனிஷன் டிப்போட்ஸை ரஷ்யா அடிச்சிருக்காங்க. இந்த அம்யூனிஷன் டிப்போட்ஸ் அடிச்சது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி குடவுன்ஸ் அடிக்கிறது, அவங்களோட மிசைல் ஸ்டோர் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு போரில் இது சராசரியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் 800 டன்னுக்கும் அதிகமான அம்யூனிஷன்ஸை ஒரு இடத்துல வச்சு நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கோம்னு ரஷ்யா சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கிளைமை ரஷ்யா இதுக்கு முன்னாடி பண்ணது கிடையாது. நாங்கள் அடிச்சிருக்கோம், இத்தனை இடங்களை நாங்கள் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்களே தவிர இந்த மாதிரி கணக்கோட ஒரு செய்தியை அவங்க வெளியில சொன்னது கிடையாது. அதுவும் இந்த டான்பாஸ் ஃப்ரண்ட்ல இது நடந்திருக்குன்றப்போ மேஜரா ஒரு கவுண்டர் அஃபென்சிவை உக்ரைன் தயார்படுத்துறதுக்காக மேபி இந்த இடத்துல ரெடி ஆயிட்டு இருந்திருக்கலாம். இவ்வளோ பெரிய ஒரு ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் அம்யூனிஷன்ஸ்ன்றது நீங்க ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க, அதுவும் ஃப்ரண்ட் லைனுக்கு பக்கத்தில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா சம்திங் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிளான் ஆனது இருந்திருக்கலாம். அந்த பிளானை கெஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரத்தில் எப்போ வேணா உக்ரைன் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்கன்ற அந்த டீடைல்ஸ் கம்ப்ளீட்டாக ரஷ்யாவுக்கு கிடைச்சிருக்கிறதுனால தான் லொகேஷன் மாறாம இந்த ஒரு ஸ்ட்ரைக்கை இப்போ உக்ரைன் மேலே பண்ணியிருக்காங்க. அப்படின்னா ரஷ்யாவோட பேசஸ் நிறைய அடிக்கப்படுது, ரஷ்யாவோட அம்யூனிஷன் டிப்போட்ஸ்ன்றது நிறைய இடத்துல அடிக்கப்படுது. அப்போ உக்ரைன் இதை வந்து எப்படி கெஸ் பண்றாங்க? இப்போ ரஷ்யா கெஸ் பண்றதுக்கு உக்ரைனுக்கு என்ன வித்தியாசம் நீங்க கேட்டீங்கன்னா, ரஷ்யாவோட பெரும்பான்மையான பேஸ்களும் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்யூனிஷன் டிப்போட்ஸ்ன்றதும் ஆல்ரெடி அமெரிக்கா கிட்ட டேட்டா பேஸா இருக்கு. இதுல வெளியே தெரியக்கூடிய ரிப்போர்ட்ஸ் மட்டும் இல்லாம உளவாளிகளை மையப்படுத்தி கிடைக்கக்கூடிய அந்த இன்டெல் இன்புட்ஸ் மூலயமா ஆல்மோஸ்ட் ஒரு 90% அதிகமாக எந்தெந்த இடத்துல ரஷ்யாவோட மிலிட்டரி இன்ஃப்ரா இருக்குன்றத அமெரிக்கா நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, யூரோப்பியன் யூனியன் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கப்போ ரஷ்யாவோட இன்டெல் இன்புட்ன்றது உக்ரைனுக்கு கிடைக்கிறது ரொம்ப ஒரு சுலபமான விஷயம். ஆனா உக்ரைனோட இன்டெலிஜென்ஸ் இன்புட்ன்றது ரஷ்யான்ற ஒரு தனி பார்ட்டிக்கு கிடைக்கிறது ரொம்ப ஒரு கடினமான காரியம். இவங்களோட உளவாளிகளை மட்டுமே மையப்படுத்தியும் இவங்களோட ட்ரோன்களோட நடமாட்டமும் இவங்களோட சேட்டலைட் டேட்டாஸை பயன்படுத்தி தான் சோல் பிளேயரா இந்த இடத்துல ரஷ்யா உக்ரைனோட டேட்டாஸை எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் பார்க்குறப்போ ஃப்ரண்ட் லைனை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த அம்யூனிஷன் டிப்போ அழிக்கப்பட்டது உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான். அப்படின்னா என்னப்பா, அப்போ ரஷ்யா வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஹோல்டா இந்த இடத்துல போயிட்டு இருக்காங்களா, உக்ரைனுக்கு வந்து ஹியூஜ் லாஸான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இது உக்ரைனுக்கு ஒரு பெரிய லாஸ் தான். இதுக்கு ரிப்ளை கொடுக்குற விதமா இப்போ உக்ரைன் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரஷ்யாவோட பொரிசோக்லெப்ஸ் ஏர்ஃபீல்டு, இது மாஸ்கோவில இருந்தே 1000 கிலோமீட்டர் கிட்ட தாண்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதி, உக்ரைனோட ஃப்ரண்ட் லைன்ல இருந்து இன்னும் பல நூறு கிலோமீட்டர்கள் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த ஏர்பேஸை நேற்று ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. இது ரஷ்யாவோட ஸ்ட்ராட்டஜிக் கமாண்டுக்கு கீழே வரக்கூடிய ஒரு ஏர்பேஸ். இந்த இடத்துல பாம்பர் ஃபிளீட்டும் இருக்கு, ரஷ்யாவோட அட்டாக் ஏர்கிராஃப்ட் ஃபிளீட்டும் இருக்கு. அதே மாதிரி அம்யூனிஷன் டிப்போட்ஸ்ன்றதும் இந்த இடத்துல ஹோஸ்ட் பண்ணப்பட்டு இருக்கு. அந்த இடத்துல ஒரு ஃபயர் ஏற்பட்ட வீடியோ ஃபுட்டேஜஸ்ன்றது இப்போ கிடைச்சிருக்கு. ஆனால் விமானங்கள் அழிக்கப்பட்டதாவோ இல்லை விமானங்கள் இதை இத்தனை டன்ஸ் ஆஃப் அம்யூனிஷன்ஸ் நாங்கள் அழிச்சிருக்கோம், இத்தனை இடங்கள்ல நாங்கள் பங்கர்ஸ் அழிச்சிருக்கோன்னு உக்ரைனும் எந்த ஒரு கிளைமும் வைக்கல. இந்த ஏர்பேஸை டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம்னு பொத்தம் பொதுவாக ஒரு செய்தியை வெளியே சொல்லியிருக்காங்களே தவிர இன்னும் எக்ஸாக்டான கவுண்ட்ன்றதை அவங்க கொடுக்கல. மேபி இன்னும் 1 or 2 டேஸ்ல இதை பத்தின செய்திகள் வெளியில வரலாம். அப்போ இதை பத்தின முழுமையான தகவல்ன்றது தெரியலாம். அந்த இடத்துல ஒரு ஃபயர் ஆனது ஏற்பட்டிருக்கு. இந்த ட்ரோன்ஸ் போயிட்டு கீழே விழுந்து இம்பாக்ட் ஏற்படுத்துறதுனால கூட அது ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா பழைய ஃபுட்டேஜை கம்பேர் பண்ணி இந்த ஒரு ஏர்பேஸ்ல ஏற்பட்ட அந்த ஒரு ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்குறப்போ மேசிவா எந்த ஒரு பிளாஸ்டும் ஏற்பட்ட மாதிரி தெரியல. இந்த டிஸ்டன்ஸ்ன்றது அதிகமாக இருக்கிறது உக்ரைனோட அந்த மிஷன் ப்ராக்ரஸ். ஆரம்பத்தெல்லாம் இந்த அளவுக்கு அடிக்கணும் உக்ரைன் வந்து ரஷ்யாக்குள்ள இருந்தா லான்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ உக்ரைன் லான்ச் பண்ணது ஃபைபர் ஆப்டிக் ட்ரோன்ஸோ இல்லை FPV ட்ரோன்ஸோ கிடையாது. அவங்களோட லாங் ரேஞ்ச் ட்ரோன்ஸை தான் இந்த இடத்துல பயன்படுத்திருக்காங்க. இதோட ரேஞ்ச்ன்றது இன்னும் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. இதோட ரேஞ்ச் நாளுக்கு நாள் அதிகமாக போயிட்டு இருக்கிறது கண்டிப்பா இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு ஒரு நல்ல செய்தி கிடையாது. ஸோ இந்த ரெண்டு தரப்பும் நீ என்ன அடிச்சா நான் உன்னை அடிப்பேன், நீ என்ன சீண்டினா நான் இன்னும் மோசமா சீண்டுவேன்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லைன்றதை காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது இப்படியே நடந்துட்டு இருந்துச்சுன்னா அது ரஷ்யாவோட அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை ரொம்பவே கொலாப்ஸ் பண்ணும். நேற்று ஒரு கமெண்ட்ல நான் பார்த்தேன், ஆன்டி ரஷ்யா ப்ரோபகண்டாவை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, நீங்கள் ரஷ்யாவுக்கு வந்து ரொம்ப இந்த இடத்துல வந்து அன்ஃபேவராக பேசிட்டு இருக்கீங்கன்னு. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல ரஷ்யாவுக்குன்னு 2023க்கு முன்னாடி இல்லை இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கூட ஒரு நல்ல இமேஜ் ஆனது இருந்துச்சு. ஆனால் ஒவ்வொரு தடவையும் ரஷ்யாவோட ஏர்பேசஸும் ரஷ்யாவோட ஏர்ஃபீல்ட்ஸ்ன்றதும் அடிக்கப்படுறப்போ அது அவங்களோட இமேஜ், அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இமேஜ் ஆனது இருக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக டிப்ளீட் பண்ணிக்கிட்டே வருது. இது ரஷ்யான்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டுக்கு கண்டிப்பாக நல்ல செய்தி கிடையாது. ஆல்ரெடி ரஷ்யாவோட ஆர்ம்ஸ், அவங்களோட ஆயுதங்கள் சந்தையில் தடுமாறிக்கிட்டு இருக்கு. அதுக்கு மெயினான காரணம் இந்த ரஷ்யா உக்ரைன் போர். இந்த போர்னால மட்டும் இது தடுமாறல. உக்ரைன் ஒவ்வொரு தடவையும் ரஷ்யாவை உள்ள போயிட்டு அடிக்கிறப்போ ரஷ்யாவோட கிரெடிபிலிட்டின்றது குறையுது. ஸோ இந்த நிலமையில ரஷ்யா இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணனா ஒன்று இந்த ரஷ்யா உக்ரைன் போரை அவங்களுக்கு ஃபேவராக இருக்கிற மாதிரி சீக்கிரம் முடிக்கணும். அப்படி இல்லையா வேற ஏதாச்சும் ஒரு காரணங்களை அவங்களோட ஆயுதங்களோட எஃபிஷியன்சி இந்த இடத்துல காமிச்சா மட்டும்தான் அதோட மார்க்கெட் வேல்யூன்றது பூஸ்டப் ஆகும். இதில் ப்ரொபகேண்டா பண்ணுறதுக்கோ இல்லை நெகட்டிவாக அதை பற்றி பேசுறதுக்கோ எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஆக்சுவல் பேட்டில் ஃபீல்டில் நடக்கிறது இந்த இடத்துல ரஷ்யாவோட சேல்ஸ், ஆயுத மார்க்கெட்டில் அவங்களோட சேல்ஸ்ன்றது ரொம்பவே பக்காவாக பிரதிபலிக்குது. இது இந்தியாவோட மார்க்கெட்லேயும் ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸை ஏற்படுத்தியிருக்கு, ரஷ்யாவோட ஆயுதங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது. ஸோ இதில் வந்து பெருசாக ரஷ்யாவை பற்றி நெகட்டிவாக பேசுறதுக்கு எதுவும் இல்லை. ரஷ்யா அடிக்கிறாங்கன்னா அவங்களோட மார்க்கெட் வேல்யூன்றது ஏறணும். ஆனால் இப்போ உக்ரைன் திரும்ப திரும்ப ஸ்ட்ரைக் பண்ணுறப்போ, அதுவும் இந்த ஏர்பேஸ்லாம் ரொம்ப ப்ரொடெக்டடான ஏர்பேஸ், இவ்வளோ கிலோமீட்டர்கள் தாண்டி போயிட்டு அடிக்கிறாங்கன்றப்போ அது ரஷ்யாவுக்கு ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் தான் ஏற்படுத்தும். இதெல்லாம் எப்போ மாறுனா, எப்போ ரஷ்யா அவங்களுக்கு ஃபேவராக இந்த உக்ரைன் போரை முடிக்கிறாங்களோ அப்போ தான் இந்த எல்லா நிலைமையும் மாறும். ஸோ அந்த டைம் பீரியட் எப்போ வரும்ன்றது கண்டிப்பாக நமக்கு தெரியாது. ரஷ்யா இந்த போரை ஹையில் முடிக்கணும்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒன் அண்ட் ஒன்லி ஆப்ஷன் கம்ப்ளீட்டாக அந்த 4 ரீஜனையும் பிடிச்சு வேற ஏதாச்சும் ஒரு அட்வான்ஸ்மெண்ட், உக்ரைனுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கல் அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியை பிடிக்கிறது தான். எப்படி 2014 கிரீமியாவை பிடிச்சது ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய பூஸ்டாக மாறிச்சோ இல்லை தனி ஒரு அடையாளமாக மாறிச்சோ, அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவத்தை இந்த இடத்துல பண்ணால் மட்டும்தான் அவங்களோட க்ளோரியை ஓரளவுக்காவது அவங்க திரும்ப கொண்டு வர முடியும். அப்படி இல்லையா இந்த யுத்தத்தோட முடிவில் ரஷ்யா வெற்றியாளராக இருப்பாங்க. நிலங்கள் வைஸ் பிடிச்சதுல கண்டிப்பாக ரஷ்யா வெற்றியாளராக இருப்பாங்க. ஆனால் அதுக்கு அவங்க கொடுத்த விலை, இவங்களுக்கு ஏற்பட்ட அந்த டிஃபேம்ன்றது அதை விட ஒரு படி மேலே போயிட்டு நிற்கும். இதில் மற்றபடி நெகட்டிவாக பிஆர் பண்ணுறதுக்கோ இல்லை ப்ரொபகண்டா பண்ணுறதுக்கோ இதில் எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஏன்னா இதை பற்றி பேசினா அவங்க எனக்கு காசு கொடுக்க போகிறதும் கிடையாது, அந்த காசு வாங்கிட்டு பேசணுன்ற அவசியமும் கிடையாது. இது ஆக்சுவலாக நடந்துட்டு இருக்கு. நீங்கள் வந்து ரஷ்யாவோட ஃபேனாக இருக்கலாம், இல்லை ரஷ்யா வந்து நிறைய விதத்தில் வந்து ஓகே இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படிலாம் பண்ணியிருக்காங்கன்னு பேசலாம். ஆனால் இன்னைக்கு களத்தில் நடக்கக்கூடிய நிலவரம் ரஷ்யாவுக்கு ஃபேவராக கிடையாது. இதுதான் உண்மை. ஸோ அதை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் ரியாலிட்டி. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு விடைபெறுவது உங்கள் ஆர்கே.